ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது என்ன ஃப்ரெண்ட்ஸ்? மிக்ஜாம் புயலில் சிக்கின பலகாரமா ஃப்ரெண்ட்ஸ்?
கொழுக்கட்டை இலையில வச்சேன்னா அது ஃபஸ்ட்டு வச்ச கொழுக்கட்டை, அதனால அப்படி வந்துச்சு.
ஓ, ட்ரையல் பார்த்துருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாம், அடுத்த கொழுக்கட்டை வந்து நல்லா வந்துடும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஒன்று மட்டும் மிக்ஜாம் புயலில் சிக்குனா சின்ன பண்ண மாதிரி ஒன்று தெரிஞ்சு போய் கிடக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
ஏய், காலையிலேருந்து கஷ்டப்பட்டு வேலை செஞ்சுட்டு இருக்கேன். என்ன கொழுப்பா? ஒரு வேலை செய்ய முடியல, உதவுறது கிடையாது.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், மிக்ஜாம் புயலில் சிக்கின மாதிரி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
வாய் மட்டும் குறை மட்டும் சொல்ல வந்துடுவீங்க. போங்க அந்த பக்கம்.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டில் விநாயகருக்கு கொழுக்கட்டை ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்ல நேரம் ஸ்டார்ட் ஆகிறதுக்குள்ளே நீ எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சிருவியா?
ஆமாம், முடிஞ்சிச்சு, அவ்வளோதான்.
அப்படி
ஏன்
ஃப்ரெண்ட்ஸ், இதுவே ஒரு நிமிஷம் வந்துடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். வீடியோவாக போட்டுருவோம் ஃப்ரெண்ட்ஸ்.
ம் நீங்கள் ஃபாஸ்ட்டு பண்ணிக்கோங்க.
இதில் தான் ஒரு நல்ல ஒரு குச்சி விட்டு குத்தணும் ஃப்ரெண்ட்ஸ்.
குச்சி விட்டு குத்துனா கொழுக்கட்டை ஓட்டை விழுந்துடும்.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ்,
எப்படி இப்படிலாம் யோசிச்சு குச்சியை விட்டு குத்துவேன், வாயில குத்துவேன் குச்சியை விட்டு.
நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
நல்லா இருக்கும்.
ஃபினிஷிங்கு
சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
ஃபினிஷிங் முடிஞ்சதுக்கப்புறம் தான் நம்ம மேடத்துக்கு ஒரு டவுட் வரும் பாருங்க. இப்போ இதில் எந்த பக்கம் திறந்து விட்றது அப்படின்ட்டு ஃப்ரெண்ட்ஸ். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், நீ சொல்லு. ஆமாம், இதில் எந்த பக்கம் திறந்து? ஆ, கண்டுபிடிச்சிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதை பார்த்தீங்களா, எந்த பக்கம் திறக்குது, இந்த பக்கம் திறக்கல.
எந்த பக்கம் திறக்கிறது, எந்த பக்கத்துல எல்லாம் ஒரே மாதிரி.
ஒரு வழியாக திறந்துட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இதெல்லாம் அப்புறம் செஞ்சுக்கலாமா? லேட் ஆகிடும். மூடி வச்சு.
பக்கத்தில் இருக்க கொழுக்கட்டை ஒரு.
<laughs> No, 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 no. <laughs>